ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 1 கிராம் தங்கம் 5240 ரூபாய்க்கு 2.25 சவரன் வரை எப்படி நாங்கள் வாங்கினோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா 3/12/2024. 1 கிராம் தங்கத்தின் விலை 7130 ரூபா. நாங்கள் எப்படி 5240 ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா one time deposit மூலம்தான் நாங்கள் வாங்கினோம். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நிறைய இடத்துல நான் சொல்லியிருப்பேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அம்மா வந்து one time deposit scheme போட்டிருக்காங்க லலிதா ஜுவல்லரியில். அந்த ஜுவல்லரி வாங்கும் பொழுது நான் வீடியோவாக மேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் தான் பார்ட் 1 இது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எவ்வளோ அமௌண்ட்டு நாங்கள் டெபாசிட் பண்ணோம், எவ்வளோ கிராம் வந்து ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க, நாங்கள் தங்கம் வாங்கும் பொழுது எவ்வளோ ரேட் இருந்துச்சு, எங்களுக்கு 5240 ரூபாய்க்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோம் மேக்கராக இருக்கிறோன்னா நம்ம ரெண்டு விதங்களில் பல்கான அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸே பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு, ஹோம் மேக்கராக இருக்கிற நம்மளுக்கு எந்தெந்த வழிகளில் எல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி one time deposit ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி கோல்டு வாங்கலாம் அப்படின்ற வழிமுறைகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க இப்போ பணத்தை சேவ் பண்ணுறோன்னா அந்த பணத்தை நம்ம சும்மா வீட்டில் வைக்காமல் ரெண்டு விதங்களில் அதை பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். ஒன்று வந்து மாதம் மாதம் நம்ம ஆர்டி பேங்க்கில் போட்டே வர்றது மூலயமா அதை ஒரு பெரிய அமௌண்ட்டாக வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்து நம்ம ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளுக்கு அருகில் ஏலச்சீட்டெல்லாம் யாருன்னா நம்பகமான ஆள் பிடிச்சா அவங்கக்கிட்ட போட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்து நம்ம ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணி கோல்டு வாங்கலாம். இந்த ரெண்டு வழிகள்லையும் என்னால் சேவ் பண்ண முடியாதுங்க அப்படின்றவங்களுக்கு நம்ம ஒரு லோன் மாதிரி கூட வாங்கி அதை மாதம் மாதம் கட்டுற மாதிரி பார்த்துக்கலாம். நிறைய ஃபினான்ஸ் கம்பெனியில் லோன் கொடுக்குறாங்க, அதை வாங்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பழைய நகை இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் அடமானம் வச்சு அந்த பணத்தை எடுத்து நம்ம ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணி புது நகையை வாங்கலாம். பழைய நகைகளுக்கு நம்ம வட்டி அசலும் கட்டிக்கிட்டு வரலாம். அஞ்சாவது தான் மகளிர் குழு லோன். இந்த மகளிர் குழு மூலம்தான் அம்மா வந்து இந்த ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணி வச்சாங்க. உங்கள் வீட்டுக்கு அருகிலையும் மகளிர் குழு இருந்தால் அதில் ஜாயின் பண்ணுங்கள், லோனெல்லாம் கிடைக்கும். அந்த லோன் அமௌண்ட்டை நீங்கள் இது மாதிரி one time deposit ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வைக்கலாம். நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் டெபாசிட் ஸ்கீம் இருக்குது. எங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற டெபாசிட் ஸ்கீம்னால் லலிதா ஜுவல்லரி டெபாசிட் ஸ்கீமு. நிறைய ஜுவல்லரி ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்பொழுது லலிதா ஜுவல்லரியில் மட்டும்தான் மினிமம் அமௌண்ட் வந்து 10,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால இந்த லலிதா ஜுவல்லரி டெபாசிட் ஸ்கீம்லேயே நாங்கள் டெபாசிட் பண்ணி வச்சோம்.
மகளிர் குழுவில் எவ்வளோ லோன் கொடுத்தாங்கன்னா 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க. அந்த 1 லட்ச ரூபாவை நாங்கள் லலிதா ஜுவல்லரி டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு, பேன் கார்டு இது ரெண்டுமே கொண்டு போனோம். அதில் ஆதார் கார்டு வாங்கி இது மாதிரி வந்து ஃபார்ம் கொடுத்தாங்க. Application form, one time deposit, அதாவது ஜுவல்லரி ப்ரீ புக்கிங் ஸ்கீமுன்னு இது மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். இது மாதிரி நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட்டு மாதிரி அடித்து கொடுப்பாங்க. அதில் வந்து நம்மளுக்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணியிருக்கோம், அந்த அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ அந்த ரேட்டை மென்ஷன் பண்ணி எவ்வளோ கிராமு அலாட் பண்ணியிருக்காங்க, அதாவது ப்ரீ புக்கிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டு மாதிரி நம்மளுக்கு ஒரு காப்பி, கஸ்டமர் காப்பின்னு கொடுப்பாங்க. ஷாப்பில் ஒரு காப்பி இருக்கும், அங்கே ஷாப்பில் ஒரு காப்பி வச்சுப்பாங்க. இந்த ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் நம்ம இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரோமோ அதே தான் வந்து நம்ம 11 மாதம் கழித்து வாங்கும் பொழுதும் அதே ரேட்டுக்கு தங்கம் விலை ஏறி இருந்தாலும் நம்மளுக்கு no wastage 100%, no making charges 100% நம்மளுக்கு இல்லாமல் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இந்த ஃபார்மை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணி கொடுக்கணும் ஆதார் காப்பியோட. அவங்களே வந்து ஆதார் காப்பி எடுத்துக்கிறாங்க. நம்ம வெறும் ஒரிஜினல் ஆதார் காப்பி கொடுத்தா போதும். அவங்க ஜெராக்ஸ் பண்ணி எடுத்து இந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி நம்ம அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு புக் பண்ணி வச்சுட்டு வரலாம். அடுத்தது எப்படி எங்களுக்கு அக்ரிமெண்ட்டு காப்பி கொடுத்தாங்க,
1 லட்ச ரூபாய்க்கு எங்களுக்கு எத்தனை கிராமு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம்.
இந்த ரிசிப்ட்டு தான் நாங்கள் லலிதா ஜுவல்லரியில் one time deposit போட்டப்போ கொடுத்த customer copy, advance receipt, customer copy. எந்த பிரான்ச்சில் நாங்கள் போட்டோன்னா ஆவடி பிரான்ச்சில் தான் போன வருஷம் நாங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு வந்தோம். இந்த காப்பியில் இந்த சைடு பார்த்திங்கன்னா டின் நம்பர், ஜிஎஸ்டி நம்பர் இருக்குது. இந்த சைடில் டேட்டு 22 கேரட்டு என்ன ரேட்டு அன்னியுடைய டேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அக்டோபர் மாதம் 5/10/2023 22 கேரட்டு கோல்டுடைய ரேட்டு 5240 ரூபா ஒரு கிராமு இருந்துச்சு. அம்மா வந்து மகளிர் குழுவில் லோன் வாங்கியிருந்தாங்க. 1 லட்ச ரூபா வரையும் வந்ததுனால 2 பேருக்கு நாங்கள் வந்து மொய் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. அம்மா வந்து நகையாக தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்போ நான் ஆல்ரெடி இந்த லலிதா ஜுவல்லரி டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி ஜுவல்ஸு வாங்கியிருக்கேன், வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி. அதனால் அம்மாவுக்கு வந்து என் ஐடியாவை சொன்னேன், இது மாதிரி வந்து நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிவிடுங்க, ஏன்னா வந்து 2023 எங்களுக்கு வந்து எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது, 2024 தான் அந்த மொய் செய்யணும். அதனால் 11 மாதம் ஸ்கீம் தாம்மா, நீங்கள் போட்டு வைங்க, 11 மாதம் கழித்து நம்ம வந்து நகையாகவே எடுத்து செஞ்சிடலாம், வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி மேக்கிங் சார்ஜஸ் வேஸ்டேஜ் இல்லாமன்னு சொல்லிட்டு சொன்னதுனால போட்டாங்க. இந்த காப்பியில் கீழே பார்த்திங்கன்னா கஸ்டமருடைய நேமு, அம்மாவுடைய நேம் வந்து சண்பகவல்லி, ஃபோன் நம்பரும் போட்டிருந்தாங்க. ஃபோன் நம்பர் வந்து நான் ஹைட் பண்ணியிருக்கேன். ஃபுல் அட்ரஸ்ஸு கொடுக்கணும். நம்ம வந்து கரண்ட்டாக எங்கே நம்ம இருக்கிறோம் அப்படின்ற ஃபுல் அட்ரஸ்ஸை போட்டுருவாங்க. நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணோம், நாங்கள் வந்து 1 லட்ச ரூபா பே பண்ணோம், அதனால் 1 லட்ச ரூபான்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த 1 லட்ச ரூபாய்க்கு அன்றைக்கி அக்டோபர் மாதம் 1 கிராம் 5240 ரூபாய் இருக்கும் பொழுது எவ்வளோ கிராம் எங்களுக்கு வந்து அட்வான்ஸாக புக் பண்ணி கொடுத்தாங்கன்னா 19.084 கிராம் வந்து எங்களுக்கு புக் பண்ணி கஸ்டமர் காப்பி இதை வந்து போன வருஷம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வச்சுக்கிட்டு தான் இருந்தோம். இந்த வருஷம் நவம்பர் வந்து நான் போன வாரம் அதுக்கு முந்தின வாரம், அதாவது நவம்பர் தேர்டு வீக் வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன் 18ஆம் தேதி. அன்றைக்கி வந்து நம்ம ஜுவல்லரி வாங்கிடலாம், ஏன்னா அக்டோபர் மாதத்தோட முடிஞ்சிச்சு, அதனால் நம்ம வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போனப்போ வாங்கினது தான் இந்த ஜுவல்லரி ஷாப்பு ரிசிப்ட்டு. ஏன்னா இந்த ஃபுல் காப்பி வந்து அம்மா கிட்ட தான் இருந்துச்சு. அம்மாவுக்கு வாங்க தெரியாதுன்னு நான் அக்கா எல்லாருமே சேர்ந்து தான் போய் வாங்கினோம். இந்த கிராம் பார்த்திங்கன்னா 19.84, அதாவது வந்து 2.25 சவரம் வரையும் நாங்கள் வாங்கினோம். நாங்கள் வாங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா 18/11/2024 அன்றைக்கி நாங்கள் போன மாதம் வாங்கும் பொழுது 1 கிராம் தங்கத்து உடைய விலை வந்து 6,935 ரூபாய் இருந்துச்சு. அப்போ வாங்கும் பொழுது எங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடச்சுன்னா 32,347 ரூபாய் கிடச்சிது. இதே இன்னைக்கு 3/12/2024 1 கிராம் வந்து 7,130 ரூபாய் இருக்கும் பொழுது நாங்கள் இதே 19 கிராம் வாங்கியிருந்தா எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கோன்னா 36,068 ரூபாய் வரையும் கிடச்சிருக்கும். இது மாதிரி வந்து நம்மக்கிட்ட பல்கான அமௌண்ட் இருக்கும் பொழுது அட்வான்ஸாக புக் பண்ணி போடும் பொழுது நம்மளுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2 பாருங்கள். சப்ஸ்கிரைப்.